நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட காந்தல் பென்னட் மார்க்கெட் பகுதியில் உள்ள சமுதாய கூடம் அருகில் இரவு நேரங்களில் சிலர் சாலையில் குப்பைகளை கொட்டிச் செல்வதாக கூறப்படுகிறது. அவ்வாறு கொட்டப்பட்ட குப்பை கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் போன்ற குப்பைகளை கால்நடைகள் உண்ணும் அவல நிலையும் தொடர்வதாகவும், இரவு நேரங்களில் இறைச்சி கழிவுகளை சிலர் அப்பகுதியில் வீசி செல்வதால் நாய்கள் தொல்லையும் அதிகரித்து காணப்படுவதாக கூறும் அப்பகுதி மக்களின் கோரிக்கை ராகம் தொலைக்காட்சியில் நேற்று காணொலியாக வெளியிடப்பட்டது. இந்நிலையில் இன்று அப்பகுதியில் கொட்டப்பட்டிருந்த குப்பை மற்றும் இறைச்சி கழிவுகளை நகராட்சி தூய்மை பணியாளர்கள் இன்று காலை கொட்டும் மழையிலும் அகற்றி சுத்தம் செய்தனர். உடனடியாக நடவடிக்கை எடுத்த நகராட்சி நிர்வாகத்திற்கு ராகம் தொலைக்காட்சி நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் தொடர்ந்து அப்பகுதியில் நகராட்சி மூலம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு குப்பைகள் கொட்டும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நமது பிக் ஷாப்பின் 33ஆம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் 25 முதல் 30 வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் 33 வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை 1. The Big Shop, a shop where your shopping never ends.
எடுத்துடுறா எடுத்துடுறா. இந்தாம்மா, ஒரு கும்பல் அப்புறம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.